UG TRB எழுதியுள்ள தேர்வர்களுக்கு வணக்கம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரூப்பில் ஒரு ரெண்டு மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு 2013இல் வந்து முடித்தவங்க இந்த ஆசிரியர் மனசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அகைன்ஸ்டாக போராட்டம் பண்ணதில் ஆசிரியர் மனசுன்றதுக்கு நாங்கள் வந்து பேசியிருந்தோம். அந்த டைரக்டர் கூட அவங்க ஒரு சில வார்த்தைகள் வந்து எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு வந்து ஒரு மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வெளியிட்ட vacancy list, PT district wise vacancy list வந்து ஏற்கனவே வெளியிட்டாங்க, ரொம்ப பழசு. இப்போ அதை வந்து ஷேர் பண்ணி நிறைய பேர் வந்து இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா, மொத்தம் 13,000 வேக்கன்சி கிட்டத்தட்ட வந்திருக்கு பிடி வேக்கன்சி, இது கவர்மெண்ட்டே வெளியிட்ட டீட்டெயில் தானே, அதனால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இவ்வளோ வேக்கன்சி நம்மளுக்கு வந்து போடுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம குரூப்பில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான். கண்டிப்பாக ஒரு ஒரு கவர்மெண்ட், அதாவது ஒரு கவர்மெண்ட்டை 5 வருஷம் இருக்கும்போது ரெக்ரூட்மெண்ட்டு டிஆர்பியில் வந்து என்ன பண்ணுறாங்க, பிஜிஓ பிஜி பிடி வந்து 10 வருஷமும் நடக்கலை, பிஜிஓலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, 2 வருஷம் 2 எக்ஸாம் நடத்துகிறாங்க. 5 வருஷம் வந்தாங்கன்னா ஆட்சியில் வந்து இருந்தாங்கன்னா அந்த 5 வருஷத்தில் ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான் நடக்குது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம் பிடி நம்ம எழுதியிருக்கோம், வந்தால் இன்னொரு எக்ஸாம் அடுத்தது வந்து வரும், அவ்வளோதான். வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்றது எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, ஒரு 3500 இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். 3500னா மொத்தம் அதாவது 2220 ப்ளஸ்ஸு ஒரு 1500 வந்து போட்டாங்கன்னா ஒரு 3500, இல்லை அப்படின்னா ஒரு 4000, அவ்வளோதான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலெலாம் வந்து ஓவராக அந்த 13,000 சீட்லாம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா? முடியாது. 40,000 வேக்கன்சி, 40,000 பேர் நம்ம வந்து போஸ்டிங் இன்க்ரீஸ், அதாவது 40,000 பேர் நம்ம வந்து எக்ஸாம் எழுதியிருக்கோம், அந்த 40,000 பேருங்க வந்து அப்படியே போஸ்டிங் வந்து உடனே போட்டுருவாங்களா? கண்டிப்பாக அதுவும் வந்து முடியாது. அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக மைண்டில் வந்து வச்சு நீங்களே அனலைஸ் வந்து பண்ணிங்க. யார் வந்து பேசுகிறதும் நம்ம வந்து கேட்க தேவையில்ல, யார் சொல்கிறதும் நம்ம வந்து உண்மையாக பொய்யான்ற அனலைஸ் பண்ண தேவையில்ல. நார்மலாக நீங்கள் வந்து தினம் டெய்லி நியூஸ் பேப்பர் வந்து ரீட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நம்மளுக்குள்ளேயே ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதனால் அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். நல்லா எழுதியிருக்கோம், கிடைக்கணுன்ற நம்பிக்கை யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை 80 அண்ட் அபோவ் வந்து இருக்கிறவங்க எந்த மேஜராக இருந்தாலும் கண்டிப்பாக சிவியாவது வரும். அதே மாதிரி எஸ்சி கேண்டிடேட்டு, எஸ்டி, அப்புறம் எல்லா சப்ஜெக்ட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் ஒதுக்கீடு பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து மார்க்ஸ் கம்மியாக வந்து இருக்கும். இப்போ எஸ்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 13,000 போஸ்டிங் வந்து போடும்போது 2012-13 போடும்போதே ஜுவாலஜி சப்ஜெக்ட்லாம் ஃபில்அப் ஆகலை. அதிலே வந்து 2013இல் வந்து போடும்போதே கேண்டிடேட் not available அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சயின்ஸ் சப்ஜெக்டை பொறுத்தவரையிலும் எஸ்சி எஸ்டி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த மாதிரி கேட்டகரியில் வந்து இருக்கிற பீப்புளெலாம் 80 மார்க் மேலே இருக்குங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து சாலிடாக ஒரு நம்பிக்கையை வந்து வைங்க, கண்டிப்பாக வந்து வரும். பிஎஸ்டிஎம் இருக்கா? பிஎஸ்டிஎம்மில் உங்களுக்கும் வந்து ஒரு 80 நான் வந்து சொல்கிறேன். ஒரு 70க்கு மேலே இருக்கவங்க கூட போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆனால் இந்த பிஎஸ்டிஎம்மில் இருக்கவங்க எல்லா சப்ஜெக்ட்டுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அது கீழே வந்து மார்க் இருக்கிறவங்களாம் தயவு செய்து அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து ரொம்ப வந்து குறைச்சிக்குங்க. குறைச்சிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு எக்ஸாம் கண்டிப்பாக உண்டு. இன்னொரு எக்ஸாம் இவங்க வந்து வச்சுருவாங்க. அந்த எக்ஸாமுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து வீட்டில் வந்து சும்மா வந்து இருக்காதிங்க. ஏதாவது ஒரு மெட்ரிக் ஸ்கூலில் ஏதாவது ஒரு ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஸ்கூலில் பிடிஏல எதையோ ஒன்று ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிட்டு அவங்க கொடுக்குற சம்பளம் பத்துது பத்தலை அதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அந்த சப்ஜெக்ட் நாலேஜை வந்து நம்ம என்ரிச் வந்து பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும், அதுக்கு வந்து நீங்கள் உழைங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கிற டைம்லாம் உட்காந்து புக்கை ஏதாவது ரீட் பண்ணுங்கள், படிச்சுட்டே இருங்க. ஏதாவது 6வது 7வது, நான் கூட தான் 15 வருஷமாக நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். ஏன்னா 6வது 7வதுலாம் போடுவாங்க, 11th 12th தான் எடுக்கிறேன். இப்போ எக்ஸாம் முடிஞ்சுதா, 11th 12th exam முடிஞ்சுதா, 6th 7th 8th கூட டியூட்டி போடுவாங்க. நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன், போவேன். போயிட்டு அங்கே இருக்கிற புக்கை எடுத்து வச்சு அந்த புக்கை வந்து எடுத்து வச்சு ரீட் பண்ணுவேன். இப்போ அந்த மாதிரிலாம் வந்து ரீட் பண்ணி போவே தான் என்னால் வந்து டெட் எக்ஸாம்லேயே பாஸ் பண்ண முடிஞ்சது. ஒரு எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸை வந்து வச்சுக்கோங்க. யாராலையும் முடியாதெல்லாம் கிடையாது. 40,000 பேர் இப்போ எக்ஸாம் எழுதியிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச அதாவது 2013இல் வந்து பாஸ் பண்ணவங்க கூட ஒர்க் பண்ணுறாங்க, நல்ல நாலேஜ் இருக்கிறவங்க. அப்பயே வந்து கிடைக்கல. 2013இல் வந்து அவங்களுக்கு போஸ்டிங் போடும்போது கிடைக்கல. இப்போ எக்ஸாமும் எழுதலை அவங்க. இந்த முறை வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணி எழுதலை. நான் எவ்வளோ சொன்னேன் அவங்களுக்குலாம், சார் நீங்கள் போடுங்க சார், இவ்வளோ நாலேஜ் இருக்குது, கண்டிப்பாக வந்து வரோம் சார், போடுங்க சார் அப்படின்னா கூட அவங்க வந்து போடல. வேணாம்ப்பா எனக்கு போதும், நான் வாங்குற சேலரி போதும். ப்ரைவேட்டில் இருக்காங்க, கம்பெனி ஸ்கூலில் வந்து இருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு நல்ல சேலரி வந்து வர்றதுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலிலாம் வந்து பையன் நல்லா இன்ஜினியரிங் வந்து முடிச்சிட்டான், பொண்ணு எம்பிபிஎஸ் வந்து படிக்குது, எம்டிஏ வந்து இப்போ கோச்சிங் வந்து போயின்னு இருக்குது. எம்டிஏ வந்து கவர்மெண்ட் காலேஜில் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பொண்ணுங்க கிடச்சிரும். அதனால் அவங்க வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையில்லப்பா, அந்த ஸ்கூலே வந்து போதும், ஒர்க் பண்ணுற ஸ்கூலே தேவையான அளவுக்கு எனக்கு வந்து சேலரி வந்து கிடைக்குது. கவர்மெண்ட் ஜாப்னால் இன்னும் ஒரு 5 வருஷம் தான் எனக்கு இருக்கும், எனக்கு இதெல்லாம் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இப்படியே இருந்துட்டு போகிறப்ப எனக்கு பரவாயில்ல, திருப்தியான லைஃப் தான்ப்பா எனக்கு அப்படின்னு வந்து சொன்னார். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து டெட்டை பாஸ் பண்ணவங்க கூட வந்து அப்ளை பண்ணி எழுதாதவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம ரொம்ப வந்து நம்ம மன உளைச்சல்லாம் ஆக்கிக்கூடாது, நம்மளே வந்து ஆக்கிக்கூடாது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து ஃபீல் பண்ணுங்கள்.
ரிசல்ட் வர்றது வரட்டும், அதை பற்றி நம்மளை எதுவும் கவலைப்பட வேணாம். அதேமாதிரி மார்க் வந்து கம்மியாக இருக்கிறவங்களாம் கூட நீங்கள் கூட எதுவும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் வெற்றி பெறுவீங்க. ஒரு அந்த உங்களுக்கு வந்து என்ன இருக்கணும்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து இருக்கணும். நம்ம என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு வந்து இருக்கணும். நான் வந்து ரொம்ப 2015இல் 2005லேருந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். நிறைய எக்ஸாம் எழுதுனேன். எல்லா எக்ஸாம் ஒரே ஒரு போஸ்டிங்னா கூட எக்ஸாம் எழுதுவேன். எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு போஸ்டிங்னா கூட அது உங்களுக்கான போஸ்டிங் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து படிங்க. கான்ஃபிடென்ஸாக வந்து இருங்க. உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும் எல்லாருக்கும். அதனால் எந்த குழப்பமும் வேணாம். எப்படியா இருந்தாலும் ரிசல்ட்டுன்றது வரதான் போகுது. அதனால் இன்றைக்கா நாளைக்கா டிஆர்பி வெப்சைட் வேலை செய்யலை, ரிசல்ட் இன்றைக்கி போட்டுருவாங்க நாளைக்கு போடுவாங்க வேணவே வேணாம். அவங்க எக்ஸாம் எழுதிட்டோம், நம்ம 40,000 பேர் எக்ஸாம் எழுதிட்டோம். இப்போ டிஆர்பிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் எழுதுனது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து அவனே எடுத்துப்பாங்க. 2013இல் வந்து அப்ளை பண்ணவங்க எத்தனை பேர் பாஸ் பண்ணவங்க எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, 2017இல் பாஸ் பண்ணவங்க எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, 2022இல் பாஸ் பண்ணவங்க, 19இல் பாஸ் பண்ணவங்க எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, 22இல் பாஸ் பண்ணவங்க எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, கம்யூனிட்டி வைஸு எல்லா அனலைசிஸும் இப்போ சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணிவிடுவாங்க, எடுத்துருவாங்க. இப்போ கோர்ட்டு கேஸ் எது வந்து போனாலும் சரி, டிஆர்பி கிட்ட சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு எவிடன்ஸு நம்ம கொடுத்துக்கிற டேட்டா, நம்ம எக்ஸாம் எழுதணும்ல, அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணணும்ல, அதுலேருந்து எடுக்கிற டேட்டா வச்சு டிஆர்பி எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க, எல்லாத்தையும் பேசிப்பாங்க. அதனால் அதை பற்றிலாம் நம்ம எதுவும் கவலைப்பட தேவையில்ல. வர்றது வரட்டும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் வந்து சொல்கிறேன், யாரும் கஷ்டப்படாதீங்க. எனக்கும் வந்து அவ்வளோ கஷ்டம் வந்து இருக்குது. ரிசல்ட்டு வந்து எப்போ வரும், நம்ம எப்போ போஸ்டிங் வந்து போடுவாங்கன்னு கஷ்டம் வந்து இருக்குது. ஃபைனான்ஷியலாக நிறைய கொரோனாலேருந்து ஒரு ஒரு வருஷமும் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து கடன் வாங்கிட்டே தான் இருக்கேன். வாங்கிட்டு அதை வட்டி கட்டிக்கின்னு ஏதோ சமாளிக்கிறோம். நம்மளுக்கு ஒரு நல்ல வழி வந்து பிறக்காதா அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் தான் இருக்குது. அதனால் எந்த நியூஸை பற்றியும் நீங்கள் வந்து பெருசாக வந்து எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் வச்சு மன உளைச்சல் ஆகாதீங்க. ரிலாக்ஸாக வந்துருங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நீங்கள் எப்பயும் தன்னம்பிக்கையோடு இருங்க. எல்லாருமே தன்னம்பிக்கையோடு இருங்க. நன்றி.